அயலி சிவா சீரியல்லேருந்து ஒரு குட்டி ப்ரமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திகாவுக்கும் அயலிக்கும் ரெட் கலர் சாரி எடுத்து கொடுக்குறாங்க இந்திராணி. இது பொறாமையில் சரியான வஞ்சகத்தில் ரித்திகா அயலிக்கு கொடுக்க வேண்டிய புடவையை கத்திரிக்கோலால் கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அயலி சிவா ரெண்டு பேரும் சீக்கிரம் ரெடியாகி வாங்கன்னு சொல்லி செல்வநாயகி ரொம்ப நல்லவங்க மாதிரி குணமாக பேசிட்டு வர்றாங்க. என்னடா இது, என்னைக்கும் இல்லாத திருநாளா இன்னைக்கு இந்த அம்மா இந்த அளவுக்கு நல்லா பேசுதேன்னு நினச்ச அயலியும் அந்த புடவையை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. பார்த்தா புடவை கிழிச்சு வச்சிருக்காங்க. இதை பாருங்க சிவான்னு சொல்லி காட்டும்போது, ஓ அதுதான் அவங்க அவ்வளவு குணமாக பேசுனாங்களா, இப்போதான் புரியுது. அயலியும் சிவாவும் அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்திராணி வந்து என்ன அயலி இன்னும் ரெடி ஆகலையாங்கிறாங்க. அயலி என்ன காரணம் சொல்லலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக இந்திராணி அந்த புடவையை பார்த்ததும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதெல்லாம் ரித்திகா வேலை தானா, இந்த புடவையை கிழிச்சு கொடுத்தா நீ வந்து அந்த பூஜையில் உட்கார மாட்டான்னு நினச்சிட்டு தானே இந்த வேலை பார்த்துருக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கும் சேர்த்து ஒரு புடவை எடுத்து வச்சிருக்கேன், நீ அந்த புடவையை கட்டிக்கோன்னு சொல்லி இந்திராணிக்கு எடுத்து வச்சிருந்த புடவையை அயலிக்கு கொடுக்குறாங்க. அயலி சிவா ரெண்டு பேரும் ஜம்முன்னு அந்த ட்ரெஸ்ல வந்து பூஜைக்கு கலந்துக்கிறாங்க. இதை பார்த்ததும் ரித்திகா முகத்துல அப்படியே இருளுண்டு போகுது. செல்வநாயகி கபிலன் இவங்க எல்லாத்துக்கும் மனசே இல்லை. அப்போ ஐயர் சொல்றாங்க, வாங்க வாங்க நீங்க ரெண்டு பேரும் வந்து இந்த தீபத்தை ஏத்துங்க, கடவுள் யாரை ஏத்துக்கிறாருன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஐயர்
சொன்னதை ஏத்துக்க முடியாத கபிலன் ஒரு நிமிஷம் இருங்க, சூடத்தை மறுபடியும் நானே ஏற்றி பார்க்குறேன்னு சொல்லி அவர் மறுபடியும் சூடத்தை ஏற்றி பார்க்குறாரு. கபிலன் மறுபடியும் கப்புன்னு கெட்டு போகுது. அதை பார்த்து அங்க இருந்த எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. சிவா அயலி ரெண்டு பேர்த்தையும் வந்து அந்த பூஜையில கலந்துக்க சொல்லி இந்த ஹோம தீபத்தை ஏத்துங்கன்னு ஐயர் தீபத்தை கொடுக்குறாங்க. அது சிவா தெய்வத்தை நினைச்சிட்டு ஹோம தீபத்தை ஏத்துறாங்க. தீபமும் பத்திக்குது.
இவங்க
ஏத்துனதும் தீபம் ஏத்துக்கிருச்சு. அப்ப கடவுள் இவங்களை ஏத்துக்கிட்டாருன்னு ஐயர் சொல்றாங்க. இது பொறுக்க மாட்டாத ரித்திகா, என்ன நடக்குதுங்க, நாங்க இத்தனை தடவை பட்டி வச்சோம் பட்டிக்கவே இல்லை, இவங்க ஒரு தடவை பத்துனதும் அப்படி பட்டிக்குமா என்ன, இதெல்லாம் எங்கேயாவது நடக்குமா, இதெல்லாம் என்னால நம்புற மாதிரி இல்லை, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்குதுங்கிறாங்க ரித்திகா. அப்ப இந்திராணி கேள்வி கேட்கறாங்க, என்ன தப்பு நடந்திருக்கும்னு நீ நினைக்கிறீங்கிறாங்க. என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு ரித்திகா வம்பிழுக்கிறாங்க. இதை பார் ரித்திகா, பேசலான்னு பேசிட்டு இருக்காத, உங்க 4 பேர்த்துக்கும் நான் பார்த்து பார்த்து எல்லாம் சரியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவங்க வரதுக்கு முன்னாடியே நீங்க ரெண்டு பேரும் பூஜையில உட்கார வச்சு பூஜையும் ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா அயலுக்கும் உனக்கும் ஒரே மாதிரி தானே நான் சீலை எடுத்து கொடுத்தேன், வேணும்னே நான் உனக்கு கொடுத்த புடவையே என்ன கிழிச்சு அனுப்புனேன்னான்னு கேட்குறாங்க இந்திராணி. அப்போ ஐயோ இந்த குட்டி வெளுத்து போச்சா அப்படின்னு ரித்திகா இந்திராணியை பார்க்குறாங்க.
இப்போ
கூட உங்க கண்ணு முன்னாடி கோம தெய்வத்தை நீங்களே தானே இவ்வளோ தடவை பற்ற வச்சிங்க, ஆனால் உங்கள் கண்ணு முன்னாடி தானே சிவாவும் அயலியும் பற்ற வச்சாங்க, அவங்க பற்ற வச்சதும் எப்படி பற்றிக்கிட்டே எரியுது, இதுக்கிடையில என்ன நடந்தது, உனக்கு என்ன அப்படி சந்தேகம், பேசாம வாயை முடிக்கிட்டு ஒரு ஓரமாக ஒழுங்கா உட்காரு அப்படின்னு இந்திராணி சரியான பதிலடி ரித்திகாவுக்கு கொடுக்குறாங்க. ஐயரே நீங்கள் பூஜை ஆரம்பிங்கன்னு சொன்னதும் ஐயரும் அவங்க பூஜையை ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயர் பூஜையை நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டு நல்லபடியாக பூஜை நடந்துருச்சுங்கிறாங்க. செல்வநாயகி என் புருஷன் அப்போ நல்லபடியாக வீட்டுக்கு வந்துருவார் இல்லைங்கிறாங்க. பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிச்சிருக்குமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, ஒரு விஷயம் தோணுது, இனிமேல் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இனிமேல் நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியாக இருக்க போறீங்கன்னு ஐயர் சொல்கிறாங்க.
எனக்கு
இதை கேட்டு இந்திராணி மனசுலையும் சந்தோஷம், சிவா அயலி ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
இங்க நிற்கிறாங்களே இவங்க ரெண்டு பேர்த்தால தான் உங்க குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை சிக்கல் எல்லாமே தீரும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்றாங்க. இங்க நிற்கிறாங்களே சிவாவும் அயலியும் உங்களுக்கு என்ன சொந்தமாகறாங்கன்னு எனக்கு தெரியாது.
இரு
ஆனா இவங்களை எக்காரத்தை கொண்டு வீட்டை விட்டு வெளியே விட்டுறாதீங்க. இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் உங்க குடும்பத்துக்கு சரியான பாதுகாப்புன்னு சொல்றாங்க. இதை கேட்டு இந்திராணி மனசுலையும் அதுவே தோணிக்கிட்டு இருக்கு. சிவா அயலி ரெண்டு பேரும் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம மான மரியாதையை காப்பாத்திட்டு இருக்காங்கன்னு தோணிட்டு இருக்கு. இந்த பக்கம் ரித்திகாவும் கபிலனும் எப்படியாவது இவங்க ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியே விரட்டியே ஆகணும். இவங்களுக்கு இந்திராணி என்னை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கு கௌரவ குறைச்சல்னு நினைக்கிறாங்க ரித்திகா. ரித்திகா ரூமுக்கு வந்ததும் கபிலன் கிட்ட சொல்றாங்க, போச்சு போச்சு எல்லாமே போச்சு, உங்க அக்கா தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்து பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா நடக்கிறது எல்லாமே நம்மளுக்கு எதிராகவும் அவங்களுக்கு சாதகமாகவும் அமைஞ்சிட்டு இருக்கு. உலகத்துல இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்ன? ஆமா, நான் டென்ஷன் ஆகிற அளவுக்கு உங்க ரெண்டு பேர்த்துக்கும் எந்த டென்ஷனுமே இல்லையே. எதனால? முதல்ல அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வந்தாங்க, உங்க அக்காவும் சேர்த்துக்கிட்டாங்க. உங்க அம்மா தானே இந்த பூஜையை உங்க அப்பா நல்லபடியா வீட்டுக்கு வரணுங்கிறதுக்காக ஆரம்பிச்சாங்க. ஆனா உங்க அக்கா எதுக்காக சிவா அயலி ரெண்டு பேர்த்தையும் இந்த பூஜையில உட்கார வச்சாங்க? நம்ம தானே உங்க அப்பாவுக்கு மூத்த வாரிசு, நான் மருமக. ஆனா அவங்க ரெண்டு பேரும் உட்கார வேண்டிய அவசியம் என்ன? எனக்கு என்னமோ இவங்க போற போக்க பார்த்தா இருக்கிற சொத்துல பாதியை சிவா சொந்தக்காரன்னு சொல்லி அவனுக்கு பாதி எழுதி கொடுத்துருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க ரித்திகா. நானாவது ஏதாச்சும் பண்ணி தடுத்து நிறுத்தலாம்னு பார்க்குறேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் என்னத்தானே தடுத்து நிறுத்துவீங்கன்னு ரித்திகா சொல்லவும் கபிலனுக்கு கோவம் வருது. இதை பாரு ரித்திகா, பேசாமல் வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருக்கியா? எனக்கு இருக்கிற கோவத்துக்கு அந்த சிவாவையும் அயலியும் கொன்னுன்னு போல இருக்கு. எங்கள் அப்பா முதல்ல வெளியே வரட்டும், அது வரைக்கும் நான் பொறுமையாக இருந்தாகணுங்கிறாங்க கபிலன். அப்போ மட்டும் உங்களால் என்ன பண்ணிட முடியும்? உங்கள் அக்கா என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நீங்கள் தலையாடிக்கிட்டு தான் இருக்க போகிறீங்க, உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க ரித்திகா. உனக்கு எவ்வளோ சொன்னாலும் உரைக்காது போல இருக்குன்னு உரைக்கிற மாதிரி மறுபடியும் அழுத்தி அழுத்தி ரித்திகா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிவாவுக்கு தான் அதிக உரிமை, அவங்களுக்கு இருக்கிற மரியாதை உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை, எல்லாருமே உங்களை டம்மி பீஸாக தான் பார்க்குறாங்கன்னு சொன்னதும் கபிலனுக்கு வந்த கோபத்துக்கு ரித்திகாவோட கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறாங்க.
அவங்க
செல்வநாயகி தான் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. தயவு செய்து விடுங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, ஏதாவது ஆயிடு போது விடுன்னு சொன்னதும் கபிலன் சரியான கோபத்துல விட்டுட்டு அங்கிருந்து போறாங்க. இந்திராணி நடந்ததையெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. கபிலன் அந்த அக்னி தீபத்தை ஏற்றும் போது எரியவே இல்லை, சிவா வந்து ஏற்றுனது எரியுது. அப்படின்னா சிவா தான் நம்ம சித்தப்பாவோட மூத்த வாரிசா? இவ்வளவு நாளாக அந்த உண்மையை நம்ம கிட்ட ஏன் சொல்லாம விட்டாங்க? சிவா சித்தப்பா கிட்டேயே நான் தான் உங்க மகன்னு நிறைய தடவை சொல்லியிருக்கான். ஆனால் சித்தப்பா அதை ஏற்றுக்கிட்ட மாதிரி தெரியல. நடக்கிறதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிவா சொல்றது உண்மையா இருந்தது. இன்னைக்கு நடந்த விஷயத்தை பார்க்கும்போதும் சிவா தான் மூத்த வாரிசுங்கிற உண்மை தெரியுது. சித்தப்பா இந்த உண்மையை மறைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை சித்திக்கும் கபிலனுக்கோசரம் பயந்துட்டு இப்படி சொல்ல மறுக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல. சித்தப்பாவை முதல்ல வெளியில கொண்டு வரலாம், அதுக்கப்புறம் உண்மை என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க இந்திராணி. நடந்ததையெல்லாம் சிவா நினைச்சு பாக்குறாங்க. இந்திராணி அக்கா எனக்கு எவ்வளவு சலுகை கொடுத்தாங்க, நீயும் இந்த பூஜையில கலந்துக்கோன்னு சொன்னாங்க, புடவை துணி எடுத்து கொடுத்தாங்க, இந்த பூஜையிலையும் கலந்துக்க வச்சாங்க. எங்க சித்தப்பாவுக்கு மூத்த வாரிசு சிவாங்கிறத அக்காவை நிரூபிச்சுட்டாங்க.
என்ன
அந்த கடவுளும் என்னை ஏத்துக்கிட்டாருங்கிற சந்தோஷத்துல உட்காந்துருக்காங்க சிவா. அப்ப அயலி வராங்க. என்ன சிவா என்னாச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி அழுகுறீங்கிறாங்க. இல்ல அந்த கடவுளே என்ன எங்க அப்பாவுக்கு மகனா ஏத்துக்கிட்டாருங்கிறாங்க. ஆமாங்க, இந்திராணி அக்காவுக்கும் தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவங்களும் உங்களை இந்த பூஜையில கலந்துக்க சொல்லிட்டாங்க.
அது
இது போதுமா, முக்கியமா தெரிய வேண்டியவங்களுக்கு தெரிவிச்சாச்சு, நிரூபிச்சாச்சு, இதுக்கப்புறம் நீங்க ஏன் கவலைப்படுங்க, உங்க அப்பா தாங்கிறது உண்மையாயிடுச்சுன்னு சிவா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க அயலி. அதை கேட்ட சிவா அவங்களையும் அறியாம அயலியை கட்டி பிடிச்சி, அயலி இனிமே யாருமே இல்லையேங்கிற கவலை இல்லை, எங்க அப்பா இருக்காரு, அக்கா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க.
எனக்கு
சிவா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் உரிமை எல்லாமே கிடைக்கும், நம்பிக்கையோடு இருக்கலாங்கிறாங்க அயலி. செல்வநாயகி அந்த அன்னைக்கு நைட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கனவு வருது. உதய பெருமாளை டே அமைச்சரை கொண்டது நீதானே, ஒத்துக்கடா ஒத்துக்கடான்னு சொல்லி உதய பெருமாளை 5-6 ரவுடிங்க போட்டு ஜெயிலுக்குள்ள அடி அடின்னு அடிக்கிற மாதிரி கனவு கண்ட செல்வநாயகி ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. இதுக்காக பார்த்துக்கிட்டு இருந்த பொண்ணு எழுந்திரிச்சு அம்மா உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சுங்கிறாங்க. ஒன்றும் இல்லைன்னு பதட்டத்தோடு இருக்கும்போது அப்போ எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் ஓடி வந்து சித்திக்கு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. இல்லை உங்கள் சித்தப்பாவை சீக்கிரமாக வெளியில் கூட்டிகிட்டு வரணும், அவங்கள எல்லாரும் அடிக்கிற மாதிரி நான் கனவு கண்ட ஏதோ ஆபத்து அவங்களுக்கு நெருங்கி இருக்கு இந்திராணி, சீக்கிரமாக அவங்கள வெளியே கொண்டு வர வழியை பாருங்கிறாங்க. சித்தி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சித்தப்பா பேரில் எந்த தப்பும் இல்லை, உண்மை என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு சீக்கிரமா சித்தப்பாவை வெளியே கூட்டிட்டு வந்துடலாங்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சிவாவும் இதுக்கப்புறமா நம்ம தாமதிக்க கூடாது, நடந்தது என்னங்கிறத சீக்கிரம் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அடுத்த நாளே கிளம்புறாங்க. அமைச்சரோட பையன் இளங்கோ வீட்டை சுற்றி ஏதாவது ஒரு கண்டிப்பாக ஒரு எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில சிவா அயலி ரெண்டு பேரும் அந்த வீட்டை ரவுண்ட் அடிச்சுட்டு வரும்போது அப்போ கரெக்டாக அவங்க கையில படுறது அந்த கொண்டு வந்து கொடுத்த அந்த பையன் சிக்கிடுறான்.
பாம்
அவனை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அயலி சொல்லுடா உண்மையை சொல்லு, நீ எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கும்போது நீ தானே கொண்டு பார்சல் வந்ததா கொடுத்தியே, அந்த பார்சல் கொடுத்து அனுப்புனது யாருன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க.
பார்சல்
ஆரம்பத்தில் தட்டு தர மாதிரி யாரையோ எவரையோ கை காட்டின அந்த நபர் நல்லா அடி தாங்க முடியாமல் உண்மையை சொல்லிடுறேன், எல்லாத்துக்கும் காரணம் கபிலன் தான், கபிலன் தான் சிவா கிட்ட கொடுக்க சொல்லி அந்த பார்சல் கொடுத்தாங்கிறாங்க. அவன் சொன்னதை கேட்டதும் அயலுக்கும் சிவாவுக்கும் ஒரே அதிர்ச்சி. என்னது கபிலனா, கபிலன் வீட்டுக்குள்ளேயே பாம்பு வைக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டானா? சரி இது இப்படியே விடக்கூடாது அப்படிக்காரனையும் கொண்டு போய் ஜெயிலில் ஓட்டிட்டு சிவா அயலி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர்றாங்க.
சாட்சி
கபிலன் எதுவும் தெரியாத மாதிரி அமைதியாக உட்காந்துருக்காங்க. கபிலனை போனதும் சரட்டை பிடிச்சி கேள்வி கேட்குறாங்க நம்ம சிவா. என்னடா வேலை பார்த்துருக்கீங்கிறாங்க. டே என்னடா நினச்சிட்டு இருக்க, வீட்டுக்குள்ள அதுவும் ஏன் வீட்டுக்குள்ள நீ வந்து இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஏன் சர்ட்டையே பிடிக்கிறியா, உனக்கு என்ன தைரியம், என்னடா அக்னி குண்டத்துல நீ அக்னி ஏத்துனதும் எரிஞ்சிருச்சுங்கிற ஒரு தெனா விட்டா, ஏண்டா எங்க அப்பாவுக்கு வாரிசுனா அது நான் மட்டும்தான், நீ நினச்சிக்கிட்டு தானே நீ இந்த உரிமை எடுத்துக்கிற, ஒழுங்கு மரியாதையை நீ இப்பவே வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி கபிலன் சிவாவை அடிக்க போக, சிவா அதெல்லாம் இருக்கட்டும்டா, முதல்ல நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அதை முதல்ல சொல்லு. ஏண்டா டேய் என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தணுங்கிறக்காக நீ டைம் ஃபார்ம் கூட வீட்டுக்குள்ளேயே அனுப்பி வைப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் கபிலன் ஒரு நிமிஷம் ஆடி போறாங்க. அங்கே எல்லாருமே கூட்டமாக குடியிடுறாங்க. இந்திராணி வந்து இதே என்னடா நடக்குது, எதுக்குடா இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்கன்னு வந்து கேட்குறாங்க. அக்கா இவன் என்ன காரியம் பண்ணான்னு நீயே கேளுங்கக்கா அப்படின்னு சொல்றாங்க இந்திராணி. டேய் கபிலா என்னடா பண்ணி வச்ச, என்ன சொல்லுங்கிறாங்க. அதெல்லாம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லைங்கிறாங்க கபிலன். இந்திராணி போனதும் ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. உண்மையை சொல்லு, சிவா சொன்னான்னா அதுல அர்த்தம் இருக்கும், இப்ப சொல்ல நடந்தது என்ன, உண்மையை சொல்ல போறியா இல்லையாங்கிறாங்க.
டேய்
அக்கா அப்படியெல்லாம் எதுவும் இல்லக்கா அப்படின்னு சொல்லி கபிலன் தப்பிக்க பார்க்கும்போது இந்திராணி கிட்ட விளக்கமா சொல்றாங்க.
சிவா
அக்கா அன்னைக்கு ஒரு பார்ட்டி ரெத்திக்கா வச்சல, அந்த பார்ட்டியில எனக்கு ஒருத்தர் பார்சல் கொடுத்து அனுப்புனாங்களே, அது என்ன பார்சல்னு நான் பிரிக்க போகும்போது கூட அப்போ ஐலி வந்து தடுத்து நிறுத்தும் போது நீங்க சொன்னீங்களே, சரி சிவா ஐலி சொன்னா அர்த்தம் இருக்கும், நீ அதை வச்சிரு அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொன்னீங்க. நானும் கூட அந்த பார்சல் அப்பவே பிரிக்கலான்னு நினைச்சேன், நீங்க சொன்னதுக்கு அப்புறம் சரின்ட்டு நானும் அந்த பார்சலை ஓரமா வச்சுட்டேன்.
நான்
ஐலி அந்த பார்சலை பிரிக்க வேண்டாம்னு சந்தேகப்பட்ட மாதிரியே அந்த பார்சலில் டைம் பாம்பு இருந்துச்சுல்ல, அதை வச்சது யார் தெரியுமாக்கா, இதோ இங்க நிக்கிறானே இந்த கபிலன் இவன் தான்க்கா.
எனக்காகவே இந்த பார்சலை அனுப்பிச்சிருக்கான். நான் மட்டும் யதார்த்தமா அந்த அன்னைக்கு அந்த பார்சலை இந்த வீட்டுக்குள்ள திறந்திருந்தா நம்ம எல்லாருமே காலி ஆயிப்போங்கிறாங்க சிவா. இதை கேட்டதும் இந்திராணிக்கு அவ்வளவு கோவம். என்னடா வீட்டுக்குள்ளேயே பாம்பு வைக்கிற அளவுக்கு நீ துணிஞ்சிட்டியா கபிலா?
டே
சிவா மேல உனக்கு ஏன்டா இவ்வளவு வக்ரபத்தி? டேய் சிவா அயலி ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு வந்து தங்குறேன்னு தானே தங்கியிருக்காங்க, அவங்க மேல உனக்கு ஏன் இவ்வளவு கோவம்? பாம்பு வச்சு கொல்ற அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய ரவடியா, எதுக்குடா அப்படி பண்ணனேன்னு சொல்லி இந்திராணி கபிலனை போட்டு அடி அடி நடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப ரித்திகா வந்ததும் போதும் நிறுத்துங்க, என் புருஷனை என் கண்ணு முன்னாடி அடிக்காதீங்கிறாங்க. ஏன் அவன் செஞ்சதெல்லாம் சரின்னு நினைக்கிறியாங்கிறாங்க. அவர் என்ன செஞ்சிருந்தாலும் அது சரியா தான் இருக்குங்கிறாங்க ரித்திகா.
ஓ
ஓ, இந்த குடும்பத்தையே கொளுத்த நினைப்பீங்க, அதுவும் சரின்னு நீ சொன்னா நான் ஏத்துக்கணுமா? சித்தி ரித்திகா கபிலன் பண்ணது சரிதானான்னு கேட்குறாங்க இந்திராணி. இதை பாரு இந்திரா, எனக்கு அதை பற்றியெல்லாம் எதுவும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. எனக்கு இப்போ வரைக்கும் என் புருஷன் வெளியே வந்தால் போதும், உங்கள் சித்தப்பாவை வெளியே கொண்டு வர வழியை பாருங்கிறாங்க. என்ன சித்தி நீங்கள் கபிலனுக்கும் ரித்திகாவுக்கும் அப்படியே சங்கூதிக்கிட்டே அவங்கள வளர்த்தி விடுற மாதிரியெல்லாம் இருக்கு.
இவ்வளோ
பெரிய தப்பை செஞ்சிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் அதை காதலியே போட்டுக்காம இருக்கீங்களே, இதுக்கு என்ன அர்த்தங்கிறாங்க இந்திராணி. இதை பாரு இந்திரா, என் மகனையும் மருமகளையும் நீ தப்பு சொல்லாத. முதல்ல உங்க சித்தப்பாவை எப்படி செஞ்சா வெளியே கொண்டு வர முடியுமோ அதுக்கேற்ற வழியை பாரு. இனி என்ன சொன்னாலும் சரி எப்படி சொன்னாலும் சரி, என் மகனும் மருமகள் தான் எனக்கு வசதி, என் புருஷனும் அதைத்தான் விரும்புவாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க செல்வநாயகி.
ஏ
இதை கேட்ட இந்திராணி சொல்றாங்க, இதை பாருங்க சித்தி, சித்தப்பா எதையோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. அவங்க உண்மை என்னன்னு சொன்னா மட்டும்தான் நான் அவங்கள வெளியே கொண்டு வர முடியும்னு அப்படி குறுக்க திரும்புறாங்க இந்திராணி. இதை கேட்ட செல்வநாயகி, என்ன இந்திராணி சொல்ற, உன்னால மட்டும்தான் சித்தப்பாவை வெளியே கொண்டு வர முடியும், நீயே பின்வாங்கினா எப்படிங்கிறாங்க. இதை பாருங்க சித்தி, சொன்ன மாதிரி சிவா அயலி ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா மட்டும்தான் நிம்மதியான வாழ்க்கையை நம்ம தேட முடியுங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க.
ஐயர்
அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைச்சா சித்தப்பாவை வெளியே கொண்டு வர விஷயத்தை நம்ம கைவிட வேண்டியதா, வேற வழியே இல்லைன்னு இந்திராணி கைவிட போகும்போது அப்பதான் செல்வநாயகி கெஞ்சுற மாதிரி கெஞ்சி எப்படியாவது முதல்ல அவர் வரட்டும், அதுக்கப்புறமா இவங்களுக்கு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு அப்போ பேசினா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும்னு நினைச்ச செல்வநாயகி ரித்திகாவை பார்த்து கண்ணடிக்கிறாங்க.
இந்திராணி பக்கம்
ரித்திகாவும் அண்ணி நீங்க என்ன சொன்னாலும் சரி, அது வரைக்கும் நாங்களும் பொறுமையா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சாஞ்சுக்கிறாங்க. இதையெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிற இந்திராணி, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, சரி எப்படியும் சித்தப்பா வரட்டும், அதுக்கப்புறம் உண்மை என்னங்கிறத கண்டுபிடிக்கலாம்னு நினைச்ச இந்திராணி, சரி ஐலி சிவா நீங்க ரெண்டு பேரும் இவங்க பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க.
ஐலி
துருவ களத்துல இறங்குறாங்க, பென்டிரைவை கையில எடுக்கிறாங்க, இளங்கோ கிட்ட போய் பேரம் பேசுறாங்க.
உண்மையை
சொல்லு, உங்க அப்பாவை நீ வீட்டுல இருக்கும்போது கொலை பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த நபர் யாருங்கிறது உனக்கு தெரியும்.
யாருக்கு
ஆனாகவோ பயந்து உதய பெருமாளை மாட்டி விட்டுருக்க அப்படித்தானேன்னு சொல்லி இறுக்கி பிடிச்சு இளங்கோவை கையும் களவுமா பிடிச்சிட்டு வராங்க. ஐலியும் சிவாவும் கோர்ட்லயும் ஒப்படைக்கிறாங்க. தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அப்போ உதய பெருமாள் எந்த தப்புமே செய்யல, நிரபராதின்னு சொல்லி விடுதலை பண்றாங்க.
ஐலியும்
சிவாவும் உதய பெருமாளை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. இங்க எல்லாத்துக்குமே ஆச்சரியம், அதிர்ச்சி, என்ன நடந்ததுன்னு எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்காங்க. அப்ப நடந்தது எல்லாம் சிவாவும் அயலியும் சொல்றாங்க. இதை கேட்ட உதய பெருமாளையும் மறந்து இவன் தான் என் மகன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முன்னாடியும் நிரூபிக்கிறாங்க.
தன்னை
இதை கேட்டதும் அங்கிருந்து அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. கபிலனால இதை ஏத்துக்கவே முடியல. அப்பா உங்களோட வாரிசுனா அது நான் மட்டும்தான், எனக்கு மூத்தவன் ஒருத்தன் இருக்கானா அதை என்னால் ஏற்றுக்க முடியாதுங்கிறாங்க. நீ ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலைனாலும் சரி, ஆனால் என்னோட முதல் வாரிசு சிவா தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதய பெருமாள் இந்திராணி முன்னாடியும் இந்திராணி கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல வராங்க. செல்வநாயகி என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி கோவமா இருக்காங்க. அப்போ செல்வநாயகி கிட்ட உதய பெருமாள் சொல்றாங்க, இதை பார் செல்வநாயகி, நீ ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்காட்டியும் சரி, ஆனா என்னோட மூத்த வாரிசு அயலி ரெண்டு பேரும் தான் சொல்றாங்க.
சிவா
இதை கேட்ட ரித்திகா, இவளை வேண்டான்னு நம்ம விரட்டினாலும் திரும்பவும் நம்ம வீட்டுக்கு மூத்த மருமகளா வந்துட்டாலே இப்படியே விடக்கூடாது, நம்ம அம்மா கிட்ட சொல்லி ஒரு முடிவு கட்டணும்னு நினைச்ச ரித்திகா உடனே அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க.
இதை அவங்க.
அவங்க அம்மா அத்தைன்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் வந்து கும்பலா வந்து இறங்குறாங்க. அப்போ அயலி கிட்ட, ஏண்டி என்னெல்லாம் நீ டிராமா பண்ணி இந்த வீட்டு மருமகளாக பார்த்திருக்க, நீ மரியாதையை வீட்டு விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லி விரட்டிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி வந்து சிவாவுக்காகவும் அயலிக்காகவும் வந்து பேசுறாங்க. இதை பாருங்க, இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற உரிமை உங்க யாருக்கும் கிடையாது. நீங்க இஷ்டப்பட்டா உங்க பொண்ணு ரித்திகாவையும் கபிலனையும் வேணா கூட்டிட்டு போயிடலான்னு இந்திராணி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல எல்லாரும் வாயடிச்சு போய் நிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுங்கிறது நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.